என்ன விட்டுருங்க ப்ளீஸ், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க ப்ளீஸ், என்ன விட்டுருங்க.
ஓகே போ, ஆனால் யார் கூட மட்டும் சொல்லிட்டு போ. ஏன்னா என்னை விட ஏதோ ஒரு வகையில் உன் மனசில் எவனோ ஒருத்தன் வந்திருக்கான். சொல்லு, அது யார்?
நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற தப்ப மறைக்கிறதுக்காக ஏன் என் மேல பழிய போடுறீங்க?
ஏன்
மனசுல வேற ஒருத்திய வச்சுக்கிட்டு என் மேல பாசமா இருக்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி நான் இல்ல. உங்களை நான் உண்மையா காதலிச்சு பெத்தவங்க சம்மதிக்கலன்னாலும் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமா இருந்து உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட அதுக்கு நல்ல பரிசு கொடுத்துட்டீங்க. நீங்க எந்த சமாதானமா சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
அது பூஜா.
அவ கூட வாழறதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா தாராளமா நீங்க அவ கூடவே வாழலாம். உங்க சந்தோஷத்துக்கு குறுக்க நான் வர மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நீங்க வேணா எவ்வளவு நாள் என்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கலாம், ஆனா நான் உண்மையாதான் உங்களோட வாழ்ந்த அந்த நினைவுகளோடவே இனிமேலும் வாழ்ந்துருவேன்.
பூஜா, என்ன சொல்ற நீ?
நீங்க என்ன நினைச்சு என்கிட்ட போன்ல அவ எல்லாத்தையும் சொல்லிட்டா.
யார் அவ? என்ன சொன்னா?
அவ சொன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள உன் பொண்டாட்டிய கொன்னுடு, அடுத்த தடவை போன் பண்ணும்போது அவ செத்துட்டாங்கிற நியூஸ் தான் கேட்கணும்னு சொன்னா.
என்ன பூஜா சொல்ற? நான் நான் போய் உன்ன யார் பூஜா? யார் அவ?
அதான் பிரியா.
என்ன பிரியாவா? ம், படிச்சு பாரு. பிரியா அவ கல்யாணத்துக்கு வர சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருக்கா. மேரேஜ் இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காளாம். மறக்காம இந்த எஸ்எம்எஸ் உங்ககிட்ட காட்ட சொன்னா. ஏதாவது கொரியர் இருந்துச்சா? அதை எடு.
நீயே பிரிச்சு பாரு. பிரியாவோட மேரேஜ் இன்விடேஷன். நம்ம ரெண்டு பேரும் போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கூட புக் பண்ணியிருக்கேன். கிஃப்ட்டு கூட வாங்கிட்டேன். இது யாருக்கு தெரியுமா? ம், நீ என்னடானா என்னையும் பிரியாவையும் போய்
அப்படின்னா ஒரு ஃபோன் வந்ததில்ல, அது வந்ததுக்கு அப்புறம் உங்க முகமே மாறிடுச்சு, பிஹேவியர் மாறிடுச்சு. அது
என்னையும் உன்னையும் யாரோ மாற்றி மாற்றி ஏமாத்திருக்காங்க.
ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க. இது எதுவுமே தெரியாம நான் உங்களை என்னென்னமோ பேசிட்டேன்.
நான் கூட உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிரு. I'm sorry.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
நீ எந்த பக்கம் இருந்தால் நேரம் போவதே தெரியாதே பெண்ணே. நீ எந்த பக்கம் இருந்தால் நேரம் போவதே தெரியாதே பெண்ணே. நீ எந்த சொர்க்கம் என் பெண்ணே. நீ எந்த பக்கம் இருந்தால் நேரம் போவதே தெரியாதே.